அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமநாதபுரத்தில் அதிமுக மூன்றாவது இடம் வந்தது எப்படி? ஒபிஎஸ் எப்படி இரண்டாவது இடத்தை பெற்றார்? எடப்பாடி ஆர் வி உதயகுமார் வாக்குவாதம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது சமீபத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சி மற்றும் எஸ்டிபிஐ கட்சி என்ற மூன்று கட்சிகளோடு மட்டுமே கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. மிகப்பெரிய மெகா கூட்டணியை உருவாக்குவோம் என அதிமுக கூறியிருந்தும் கூட மெகா கூட்டணியை அவர்களால் உருவாக்க முடியவில்லை. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியோடு இறுதி வரை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியோடு அவர்களால் கூட்டணியை அமைக்க முடியவில்லை. எனவே தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களையும் எஸ்டிபிஐ கட்சி மற்றும் புதிய தமிழக கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்களையும் வழங்கிவிட்டு மீதம் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டது. ராமநாதபுரம் தொகுதியில் ஜெயபெருமாள் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டார். திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான நவாஸ் கனி அவர்களே மீண்டும் அங்கு ஏணி சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். ராமநாதபுரம் தொகுதியில் ஒபிஎஸ் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று பல நிறுவனங்கள் கணித்து கூறியிருந்தது. இருப்பினும் நவாஸ் கனி அவர்களே ராமநாதபுரம் தொகுதியில் மீண்டும் வெற்றி பெற்றிருந்தார். ஒபிஎஸ் அவர்கள் மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். ஆனால் பிரபல எதிர்க்கட்சியான அதிமுக இரட்டை இலை சின்னத்தோடு போட்டியிட்டும் கூட அதிமுகவின் வேட்பாளரான ஜெயபெருமாள் அவர்கள் தொண்ணூறாயிரம் வாக்குகளையே பெற்றிருந்தார். ஒரு லட்சம் வாக்குகளை கூட அதிமுகவால் பெற முடியவில்லை. தற்பொழுது அதிமுகவினுடைய தலைமையகத்தில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் குறித்த தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. நேற்று ராமநாதபுரம் தொகுதிக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் தொகுதியில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தவர் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி துணைத் தலைவரான ஆர் பி உதயகுமார் அவர்கள். இவர் ஓபிஎஸோடு அப்பொழுதில் இருந்தே முரண்பட்டு வந்தவர். ஓபிஎஸ்ஐ காலி செய்ய நினைப்பவர்களில் இவரும் ஒருவர். எனவேதான் ஒபிஎஸ் போட்டியிடும் தொகுதிக்கு பொறுப்பாளராக ஆர் வி உதயகுமார் அவர்களை நியமித்திருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். ஆர் வி உதயகுமார் அவர்களும் ஒபிஎஸ் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக பன்னீர்செல்வம் என்ற பெயரை கொண்ட ஐந்து பேரை கொண்டு வந்து சுயேட்சையாக அங்கு களமிறக்கினார்.
மொத்தமாக அந்த தொகுதியில் ஆறு பன்னீர்செல்வம் போட்டியிட்டார்கள். எத்தனை பன்னீர்செல்வத்தை ஆர் பி உதயகுமார் போட்டியிட வைத்திருந்தாலும் கூட இரட்டை இலை சின்னம் ஒரு லட்சம் வாக்குகளை பெற முடியாமல் தவித்தது. ஆறு பேர் பன்னீர்செல்வம் என்ற பெயரில் போட்டியிட்டாலும் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தார். ஓபிஎஸ்ஐ காலி செய்ய வேண்டும் என்பதற்காக அதிமுகவினர் இத்தனை பன்னீர்செல்வத்தை அங்கு களம் இறக்கினார்கள். இவை அனைத்தும் திமுக கூட்டணிக்கே சாதகமாக போய் நின்றது. பன்னீர்செல்வம் தோற்றார், இரட்டை இலை சின்னமும் தோற்றது. திமுகவின் கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வெற்றி பெற்றது. இப்படி பல நெருக்கடிகளை ஒபிஎஸ் அவர்களுக்கு கொடுத்தும் கூட எப்படி ஒபிஎஸ் அவர்கள் இவ்வளவு வாக்குகளை பெற்றார் என்று எடப்பாடி பழனிச்சாமி, ஆர் வி உதயகுமார் மற்றும் அந்த தொகுதியில் போட்டியிட்டிருந்த ஜெயபெருமாள், அதே போன்று அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் என அனைவரோடும் விவாதித்திருந்தார். அப்பொழுது அவர்கள் கூறிய காரணம் என்னவென்றால், ஒபிஎஸ் அவர்கள் அதிகமாக செலவு செய்தார். மேலும் முக்குலத்தோர் சமுதாய வாக்கு வங்கி அங்கு அதிகமாக உள்ளது. இவர்கள் அனைவரும் ஓபிஎஸ்ஐயே ஆதரித்தார்கள். குறிப்பாக திருவாடானை தொகுதி, அறந்தாங்கி தொகுதி, முதுகுளத்தூர் தொகுதி, திருச்சுழி தொகுதி போன்ற நான்கு தொகுதிகளிலும் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் நிறைந்து வாழ்ந்து வருகிறார்கள். பரமக்குடி தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களும், ராமநாதபுரம் தொகுதியில் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் அதிக அளவு வாழ்ந்து வருகிறார்கள். திருவாடானை தொகுதியில் அதிமுகவால் இருபதாயிரம் வாக்குகளை கூட பெற முடியவில்லை. அங்கு முக்குலத்தோர் செறிந்து வாழ்கிறார்கள். இதேபோன்று ராமநாதபுரம் தொகுதியில் இஸ்லாமிய மக்கள் செறிந்து வாழ்கிறார்கள். அங்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகளை அப்படியே பெற்றுவிட்டது. நாம் செலவு அதிகமாக செய்யவில்லை, இதனால்தான் நம்மால் அங்கு வெற்றி பெற முடியவில்லை, அதிக வாக்குகளையும் பெற முடியவில்லை என ஆர் பி உதயகுமார் மற்றும் நிர்வாகிகள் கூறியிருந்ததாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நாம் போட்டியிட வைத்த வேட்பாளர் ஜெயபெருமாள் அவர்களும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தானே, நீங்களும் அதே சமூகத்தைச் சேர்ந்தவர்தானே, உங்களால் எப்படி அவ்வளவு வாக்குகளை பெற முடியவில்லை என எதிர்கேள்வி கேட்டதற்கு ஆர் பி உதயகுமார் மற்றும் ஜெயபெருமாள் போன்றவர்கள் எந்த விதமான பதிலையும் கூறாமல் அமைதி காத்ததாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கு வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். இது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கு வெற்றி பெற்றிருந்தால் எடப்பாடி பழனிச்சாமி நிலையே மாறியிருந்திருக்கும். எப்பொழுதே எடப்பாடி பழனிச்சாமி அந்த பொறுப்பிலிருந்து காலி செய்யப்பட்டிருப்பார். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அங்கு வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க வேண்டும் என்று பலர் குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஆரம்பத்தில் ஆறு அமைச்சர்கள் இதை பற்றி பேசினார்கள். இப்பொழுது அந்த எண்ணிக்கை பன்னெண்டு அமைச்சர்களாக உயர்ந்துள்ளது. இதேபோன்று தென் தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுமே ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று ஒற்றை குரலாக ஓங்கி ஒலித்து வருகிறார்கள். இது மட்டும் அல்லாமல் இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஓபிஎஸ்ஐ ஆதரித்து ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று நெருக்கடி கொடுத்து வருவதாகவும், மேலும் ஆலோசனை கூட்டத்திற்கு வரக்கூடிய தென் தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுமே நாம் தென் தமிழகத்தில் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒபிஎஸ் இல்லாமல் முடியாது. ஓபிஎஸ்ஐ நீக்கிவிட்டு நீங்கள் தென் தமிழகத்தில் யாரை களம் இறக்கினாலும் இதே நிலைதான் நீடிக்கும். இப்பொழுது நாம் பெற்ற வாக்குகளை விட மிக குறைவான வாக்குகளையே பெறுவோம். எனவே ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைப்பதே சிறந்தது என ஆலோசனை கூறியதாகவும், இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ யாரை இணைக்க வேண்டும் யாரை இணைக்கக்கூடாது என்பது எனக்கு தெரியும், இதேபோன்று கூட்டணி வைப்பது பற்றியும் எனக்கு தெரியும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணியை நான் உருவாக்குவேன். நீங்கள் தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது அதற்கான வியூகத்தை மட்டும் வகுத்து வாருங்கள். இதை விடுத்து கட்சியில் சேர்ப்பது கட்சியில் யாரை நீக்குவது என்பதை பற்றி நீங்கள் எனக்கு ஆலோசனை சொல்ல தேவையில்லை என காட்டமாக கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஒபிஎஸ் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் ஒபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைக்கப்படுவார் அல்லது இணைக்கப்படவில்லை என்றால் மீண்டும் அதிமுகவில் பிரச்சனை வெடிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. செல்லூர் ராஜு போன்றவர்கள் வெளிப்படையாகவே ஓபிஎஸ்ஐ ஆதரிப்பது தொடர்பான வீடியோ வெளியாகி உள்ளது. இருப்பினும் கூட செல்லூர் ராஜு அவர்கள் மீது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. நடவடிக்கை எடுக்கவும் தயங்கி வருகிறார் என்றே சொல்லப்படுகிறது. நன்றி.